தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 141வது சங்கீதம் வசனம் 3. கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. புதிய கிருபையோடு கர்த்தர் இந்த நாள்ல எங்கள் மத்தியிலே நீங்க இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத சிலாக்கியத்தை கர்த்தர் இந்த நாள்ல ஆண்டவரே இந்த நாளை காணும்படி எங்களுக்கு செய்தீங்க, அதற்காக நன்றி அப்பா. விசேஷமாய் கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா, எங்க வாய்க்கு நீங்க காவல் வைக்கும்படியா இந்த நாள்ல எங்களுடைய வாயை உங்களுடைய கரத்துல கொடுக்கிறோம், எங்கள் உதடுகளையும் உங்களுடைய கரத்துல நாங்க கொடுக்கிறோம் சுவாமி. இந்த வாயினாலே ஆண்டவரே அப்பா என்ன மீறாதபடிக்கு இந்த வாயை நீங்க காத்து கொள்ளுங்க சுவாமி. யாரையும் நாங்கள் குற்றப்படுத்தக்கூடாது ஆண்டவரே. இந்த வாயினாலே யாரையும் உம்முடைய பிள்ளைகள் சபிக்க கூடாது. இந்த வாயினாலே ஆண்டவரே யார் மேலையும் கோபமான வார்த்தைகளை பேசக்கூடாது, கசந்து கொள்ளக்கூடாது ஆண்டவரே. இந்த வாயினாலே பெருமையானவைகளை பேசக்கூடாது ஆண்டவரே. இந்த வாயினாலே ஆண்டவரே மற்றவர்களை ஆண்டவரே ஒரு நாளும் ஆண்டவரே குற்றப்படுத்தி பேசக்கூடாது ஆண்டவரே. இந்த வாய்க்கு கர்த்தர் காவல் வைக்கும்படியாய் ஜெபிக்கிற இந்த உதடுகளின் வாசலை நீங்க காத்து கொள்ளுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மாய்மாலமான வார்த்தைகளை பேசாதபடிக்கு ஆண்டவரே உண்மையாய் ஆண்டவரே ஒழுக்கம் நிறைந்த வார்த்தைகளை பேசுகிற உதடாய் கர்த்தர் மாற்றுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த உதட்டில இருந்து ஸ்தோத்திர பலிகள் எழும்பட்டும் ஆண்டவரே. இந்த உதட்டில் இருந்து அன்பான வார்த்தைகள் எழும்பட்டும் ஆண்டவரே. இந்த உதடுகளில் இருந்து ஆண்டவரே தேவனுக்கு பிரியமான வார்த்தைகள் வெளிவரட்டும். அநேகருடைய காயங்களை கட்டட்டும் ஆண்டவரே. அநேகரை கிறிஸ்துவின் அன்புக்குள்ள வழி நடத்தி செல்லுகிற ஒரு வாயாய் உதடாய் கர்த்தர் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒருவேளை யாரையாவது காயப்படுத்தியிருந்தால் இந்த கால வேளையில நீர் மன்னித்து ஆண்டவரே இந்த உதட்டை கர்த்தர் மறுபடியுமாய் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துக்குள்ள நாங்க ஒப்பு கொடுக்கிறோம். உமக்கு பிரியமாய் ஆண்டவரே இந்த உதடு செயல்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படுகிறதப்பா, அப்படி இருக்க கூடாது ஆண்டவரே. இந்த வாயினாலே ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்துகிறவர்களாய் நாங்கள் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.